ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 292. ஓம் கர்வ மாத்சர்ய வர்ஜிதாய நமக. கர்வத்தையும் பொறாமையையும் விடுத்தவருக்கு நமஸ்காரம். அரசன் எவ்வழியோ அவ்வழியே மக்கள், குரு எவ்வழியோ அவ்வழியே சீடர்கள். ஒரு சிறந்த குரு சன்மார்க்கத்தை தம் சீடர்களுக்கு போதித்தோடு நில்லாமல் தாமும் அவ்வழியிலேயே சென்று காண்பிக்கிறார். ஆயிரக்கணக்கான மக்கள், பெரியோர் சிறியோர் தனவந்தர் ஏழ்மையானவர் என பல தரப்பட்ட மக்களும் பாபாவிடம் வந்து பணிந்த போதும் பாபாவிடம் ஒரு சமயமும் கர்வம் அல்லது அகந்தை தலை தூக்கியதே இல்லை. ஏனெனில் மக்கள் போற்றி பணிவதும் அவர்களுக்கு வேண்டுவன அளித்து அருள் புரிவதும் பாபா என அழைக்கப்பட்ட தமது உடல் அல்ல, தம்முள்ளே உறைந்திடும் பரம்பொருளே என்பதை அவர் எப்போதும் உணர்ந்திருந்தார். தாமே அவ்வழி நடப்பதால் கர்வம், பொறாமை போன்ற தகாத குணங்கள் தமது பக்தர்களை பீடித்து விடாமல் பாபாவால் காத்தருள முடிந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.